நடிகர் தனுஷ், ஆண்ட்ரியா, ஐஸ்வர்யா ராஜேஷ் உள்ளிட்டவர்கள் லீட் கேரக்டர்களில் நடித்து கடந்த இரண்டாயிரத்தி பதினெட்டாம் ஆண்டில் வெளியான படம் வடசென்னை. வடசென்னை மக்களின் வாழ்க்கையை மையமாகக் கொண்டு இந்த படத்தின் கதைக்களம் அமைந்திருந்தது. இந்த படத்தின் இரண்டாவது பாகம் குறித்து தொடர்ந்து ரசிகர்கள் கேள்வி எழுப்பி வருகின்றனர். இந்த சூழலில் விரைவில் வடசென்னை இரண்டு படத்தின் வேலைகளை துவங்க உள்ளதாக இயக்குனர் வெற்றிமாறன் தன்னுடைய சமீபத்திய பேட்டியில் தெரிவித்துள்ளார். சூர்யாவின் வாடிவாசல் படத்தையும் வெற்றிமாறன் இயக்க உள்ளதாக கூறப்படும் சூழலில் முதலில் வாடிவாசல் படத்தை இயக்குவார் என்று கூறப்பட்டுள்ளது. இதனிடையே வடசென்னை இரண்டு படத்தை வெற்றிமாறன் இயக்காமல் அவரது உதவி இயக்குனர் இயக்க உள்ளதாக முன்னதாக தகவல்கள் வெளியாகின. இந்த படத்தை வெற்றிமாறன் தயாரிக்க உள்ளதாகவும் தனுஷ் இந்த படத்தின் நாயகனாக நடிக்கப் போவதில்லை என்றும் தகவல்கள் தெரிவிக்கப்பட்ட சூழலில் தற்போது அது குறித்த இந்த தகவலையும் தெரிவிக்காமல் வெற்றிமாறன் வடசென்னை இரண்டு படம் குறித்து பேசியுள்ளார்.